இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய வணக்க மாதத்திலே நாம் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அன்னையை பற்றி நாம் சிந்தித்து கொண்டிருக்கும் இவ்வேளையிலே அன்னையினுடைய வணக்க நாளாகிய பதினேழாம் நாளிலே நாம் இருக்கின்றோம். இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இயேசு, அன்னை மரியா, யோசேப்பு ஆகிய திருக்குடும்பம் இவ்வுலகில் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி நாம் தியானிக்க சிந்திக்க இருக்கின்றோம். ஆகிய இந்த திருக்குடும்பத்தை பற்றி நாம் தியானிக்கின்ற பொழுது மூன்று நிலைகளிலே நாம் பார்க்க முடிகிறது. முதலாவது திருக்குடும்பத்தில் நிலவிய வறுமை நிலை. ஒரு குடும்பம் என்று நாம் சொல்கின்ற பொழுது மூன்று நபர்களை உள்ளடக்கியதை நாம் குடும்பமாக சொல்கின்றோம். தந்தை, மனைவி, பிள்ளைகள் ஆகிய மூவரும் சேர்ந்து ஒரு குடும்பமாக உருவெடுக்கிறார்கள். இதைத்தான் நாம் திருக்குடும்பத்திலும் நாம் பார்க்கின்றோம். யோசேப்பு, அன்னை மரியா, இயேசு ஆக மூவரும் சேர்ந்து ஒரு திருக்குடும்பத்தை உருவாக்குகிறார்கள். யோசேப்பு சாதாரண ஒரு தச்சு தொழிலை செய்து வருகிறார். ஆகையால் ஒருவர் வருமானம் ஈட்டி குடும்பத்தை நடத்துவது மிகப்பெரிய ஒரு கடினமான செயலாக தான் இருந்தது, இந்த காலத்திலும் கூட அந்த காலத்திலும் கூட. ஆனால் அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சியாக சமாதானமாக ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொண்ட ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால்தான் நம் அனைவருக்குமே இந்த திருக்குடும்பம் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு குடும்பமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகையால் இந்த வறுமை நிலையிலும் கூட அவர்கள் இயேசுவினுடைய திருவுளத்தை அறிந்தவர்களாக, இயேசுனுடைய உடனிருப்பை ஒவ்வொரு நாளும் உணர்ந்தவர்களாக அவர்கள் இருப்பதை, அவர்கள் வாழ்ந்து காட்டியதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த நவீன காலத்திலே நாம் இருக்கின்றோம். ஒருவர் சம்பாதித்து குடும்பத்தை வழிநடத்துவது மிக கடினமான செயல்தான். இருந்தாலும் கூட நம்மிடம் இருப்பதை நாம் அதை மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்துகின்றோமா என்ற ஒரு கேள்வியை தான் இந்த நாளிலே உங்களிடத்திலே நான் விட ஆசைப்படுகின்றேன். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த திருக்குடும்பம் உலக மகிமையை பொருட்படுத்தாது வாழ்ந்த எளிய வாழ்க்கையை நாம் நினைத்து பார்க்க, அதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். மூவரு கடவுள் இருக்கின்றார். அவருடைய இரண்டாவது ஆளாக இயேசு கிறிஸ்து, இந்த உலகத்தை தன்னுடைய ஒரு வார்த்தையால் உருவாக்கியவர். இந்த உலகத்தை படைத்த இறைவன் கண்டிப்பாக அந்த குடும்பத்தை வசதியாக இருக்க வேண்டும், அல்லது அவர்கள் போக்கிலே வாழ வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் ஒரு மனிதனாக உருவெடுத்து தன்னுடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததாக நாம் பார்க்கின்றோம். முப்பது ஆண்டுகள் இயேசு தன்னுடைய பெற்றோர்களோடு இருந்தார். அவர்கள் துன்பப்படுகின்ற பொழுது அவர்களோடு துன்பப்பட்டார். அவர்கள் நோயுற்றிருக்கின்ற பொழுது அவர்களோடு அவர் இருந்தார். ஆகையால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அவரோடு வாழ்ந்த வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். பெற்றோர்கள் இந்த நாட்களிலே, இந்த நவீன காலத்திலே எப்படி நாம் மதிக்கின்றோம்? பெற்றோரோடு நாம் மனம் விட்டு பேசுகின்றோமா? பெற்றோரோடு நாம் அமர்ந்து உணவு அருந்துகின்றோமா? பெற்றோரோடு சில நிமிடம் நாம் அவரோடு நாம் இருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். எத்தனை முதியோர் இல்லங்கள் இந்த நவீன நாட்களிலே, இந்த நவீன காலத்திலே எத்தனை முதியோர் இல்லங்கள், எண்ணற்ற பெற்றோர்கள் கைவிடப்பட்டு தெருவு வீதியில் அனாதைகளாக அவர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவது நிலையை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது திருக்குடும்பத்தில் நிலவிய அமைதியையும் பிறரன்பையும் நாம் பார்க்கின்றோம். ஆகையால் இந்த குடும்பத்திலே அமைதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு குடும்பமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கண்டிப்பாக பல நேரங்களிலே நாம் கேட்டிருக்கின்றோம், வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று சொல்வார்கள். ஆகையால் துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறதா என்று நாம் பார்க்கின்ற பொழுது அது இல்லை என்று தான் சொல்லுவோம். இன்பமும் துன்பமும் சேர்ந்த ஒரு வாழ்க்கை தான் நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியும். இந்த திருக்குடும்பத்திலும் கூட கஷ்டங்கள், துன்பங்கள், இடையூறுகள் இருந்தாலும் கூட அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக சமாதானத்தோடு ஒருவரோடு பேசி உறவாடி ஒருவரை மன்னித்து வாழ்ந்த வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் இந்த திருக்குடும்பம் எல்லா குடும்பங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு குடும்பமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்நாளிலே இந்த மைய கருத்தை தான் நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய குடும்பம் திருக்குடும்பமாக மாற வேண்டுமென்றால் நம்முடைய குடும்பம் இயேசுவை போன்று, சூசையப்பரை போன்று, மாதாவை போன்று நாமும் ஒருவரை ஒருவரை ஏற்றுக்கொண்டு, ஒருவரை மன்னித்து, ஒருவர் ஒருவரை நாம் உறவாடி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்கின்ற பொழுது கண்டிப்பாக நம்முடைய குடும்பமும் திருக்குடும்பமாக மாறும். ஜெபம். எங்கள் மீட்பரின் தாயே, உமது திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவை காணும்போதெல்லாம் நீர் அடைந்த மற்றற்ற மகிழ்ச்சியை குறித்து நாங்கள் இவ்வுலகில் வாழும் நாளெல்லாம் நல்லவர்களாக இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வு வாழ்ந்திட அனுகிரகம் செய்தருளும்.
பகைமை, கோபம், பழிவாங்கல் போன்ற தீய குணங்கள் எங்கள் ஆன்மாவில் நுழைந்து விடா வண்ணம் எங்களை காப்பாற்றும். சிறப்பாக எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஒருவர் ஒருவர் அவரவரை நிறை குறைகளுடன் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து தவறுகளை மன்னித்து கொண்டு மன்னிப்பு பெற வேண்டியிருந்தால் தயங்காமல் மன்னிப்பு பெற்று குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியும் நிறைந்திட வண்ணம் வாழ்ந்திட நல் மனதினை எங்களுக்கு அருள்வீராக. நாங்கள் யாரையும் எப்பொழுதும் மன வருத்தம் வருவிக்காமல் வாழ்ந்திடவும் எல்லோருடனும் மன சமாதானத்தோடு வாழவும் எங்களுக்கு நேரிடும் துன்பங்களில் நாங்கள் மன அமைதியோடும் பொறுமையோடும் வாழ்ந்திருந்து இறையருளை கண்டடைந்து வாழ்ந்திட வேண்டிய அருளை பெற்று தந்திட மன்றாடுகின்றோம். நீர் வாழ்ந்த இத்திருக்குடும்பத்தை ஒத்தாக எங்கள் குடும்பங்கள் உம் வழியில் நடந்திடவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய அருளை பெற்று தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இன்றைய தினத்தில் அடிக்கடி ஜெபிக்க வேண்டிய ஜெபம்: உம்மிடத்தில் பிறந்து எங்களை மீட்க வந்த இயேசுவே, உம் வழியாக எங்களுடைய வேண்டுதல்களுக்கு செவிசாய்த்து ஏற்றிட அருள் புரிவீராக. இன்றைய நாளிலே நாம் செய்ய வேண்டிய நற்செயல்: நம் உறவினில் யாரேனும் கிறிஸ்துவை விட்டு விலகிச் சென்றிருந்தால் அவர்களை சந்தித்து அவர்கள் மீண்டும் இயேசுவிடம் வந்திட வழி செய்தல். அன்னை மரியாவின் வழியாக நடந்த ஒரு புதுமையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நாள் ஒரு திருடன் ஒரு குருவானவரை சந்திக்க நேர்ந்தது. அவன் செய்யும் பாவ செயலை அறிந்திருந்த அந்த குருவானவர் அவனிடம் அத்தகைய தீ செயலை செய்ய வேண்டாம் என்று சொல்கின்றார். ஆனால் அந்த திருடன், நான் இந்த பாவ செயலை செய்து நான் பழகிவிட்டேன், ஆகையால் இதிலிருந்து என்னால் விடுபட முடியாது என்று சொன்னானாம். தொடர்ந்து அவன் நான் பாவத்தில் தான் இருக்கின்றேன் என்று அவன் குருவானவருக்கு சொல்கின்றான். அதனால் குருவானவர் அவனிடம் சொல்கின்றான், நீ இப்படி பாவம் செய்து கொண்டிருந்தால் நீ நீ நரகத்துக்கு தான் செல்வாய், விண்ணகத்திற்கு செல்ல முடியாது என்று சொல்கின்ற பொழுது அவனும் சொல்கின்றான், எனக்கு நன்றாக தெரியும், நான் பாவத்தில் தான் இருக்கின்றேன், நான் பாவம்தான் செய்கின்றேன் என்று பகிரங்கமாக அந்த குருவானிடம் சொல்கின்றான். அப்பொழுது அந்த குருவானவர் மீண்டுமாய் அந்த அந்த திருடனை பார்த்து சொல்கின்றார், நீ பாவம் செய்கிறாய், சனிக்கிழமை தோறும் அன்னை மரியாவுக்கு உபவாசம் இருக்க வேண்டும் என்று அந்த திருடனிடம் கேட்டுக்கொள்கிறார். அவனும் சரி என்று சொல்கின்றான். ஆகையால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவன் உபவாசம் இருக்கின்றான்.
அவன் உபவாசம் இருக்க தொடங்கிய நாளிலிருந்து அவனுடைய மாற்றங்கள் ஏற்படுவதை அவன் பார்க்கின்றான். சிறிது சிறிதாக அந்த திருடுகிற தொழிலை அவன் விடுகின்றான். இறுதியாக அவன் இறக்கின்றான். இறக்கின்ற பொழுது அவன் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகின்றான். ஆம் அன்புக்குரியவர்களே, நாமும் அன்னையிடத்திலே நாம் பக்தி கொள்கின்ற பொழுது, அன்னையிடத்திலே நாம் உபவாசம் செய்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் கேட்கப்படுகின்றது. ஆம் அன்புக்குரியவர்களே, நாமும் அன்னையிடத்திலே இந்த பக்தி முயற்சிகளை மேற்கொள்வோம். அன்னையைப் போல நாமும் எப்பொழுதும் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ அன்னை மரியாள் எப்பொழுதும் நமக்கு உடனிருந்து வழிநடத்துவார். ஆமேன்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியர்களுடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன்.